உங்கள் பொருள் உடலுக்குத்தான் ஒரு எல்லை தேவை. உங்களைப் பற்றிய மற்ற அனைத்துமே பிரபஞ்சமயமாக இருக்கமுடியும்.
மக்கள் பார்த்துருக்கீங்க, ஒரு ஒரு நாள் ஒரு நாள் இப்படி இருக்கிறாங்க, ஒரு நாள் அப்படி இருக்கிறாங்க. இந்த உடலுக்கு ஒரு புவியியல் இருக்குது, சக்தி புவியியல். இந்த நூற்றி பதினாலு சக்கரம் எப்படி இருக்குதோ அந்த மாதிரி நீங்கள் இது இங்கே இருக்கிறது கொஞ்சம் இப்படி பண்ணால் வேறு மாதிரி ஆகிடும், இங்கே இருக்கிற சக்கரம் இங்கே போனால் இன்னொரு மாதிரி ஆகிடும். இது சரியாக எந்த மாதிரி பண்ணிக்கணும்னு நாம் இப்படி உட்காந்தா தெய்வீகம் இங்கே வந்து பொதிச்சுக்கணும்னு அதுக்கு ஆர்வம் வந்துடணும். நாம் தெய்வீகத்தை தேடி போனால் கிடைக்காது நமக்கு. என்னதுக்குன்னா எங்கே இருக்குதுன்னு உங்களுக்கு புரியலையே. எல்லா இடத்துலையும் இருக்குதுன்னு சொல்கிறாங்க, எங்கே இல்லை எல்லா இடத்துல எல்லா இடம்னு நமக்கு புரியலையே. அதுக்கு நாம் என்ன கற்றுட்டோம்னா யோக கலாச்சாரத்தில் இது நம்ம உடலை தெய்வீகத்துக்கு ஒரு வரவேற்பாக பண்ணிக்கணும். இது வரவேற்பாக நாம் பண்ணிக்கணுன்னா இது இந்த நூற்றி பதினாலு சக்கரம் ஒரு நிலைக்கு வரணும். அந்த மாதிரி நிலைக்கு வந்துருச்சுன்னா தெய்வீகம் ஓடி வருது நம்ம நோக்கி. நீங்கள் தப்பிச்சுக்க முடியாது. என்னதுக்குன்னா எங்கே போனாலும் ஓடி வருது, எல்லா இடத்துல இருக்கிறது தப்பிச்சுக்க முடியாது. ஆனால் தப்பிச்சுக்க முடியுமே, மெஜாரிட்டி தப்பிச்சு தானே ஓடி இருக்காங்க. தெய்வீகம் ஒன்றும் பண்ண முடியாது, எல்லா இடத்துல இருக்கலாம், ஆனால் இல்லாத மாதிரி தானே இருக்குது. என்னத்துக்குன்னா அஜ்ஞானன்றது அவ்வளோ சக்தியானது. ஞானத்துக்கு ஒரு மாதிரி சக்தி இருக்குது, அஜ்ஞானத்து சக்தி சாமானியம்னு நினச்சிக்க வேண்டாம். கடவுளை வெளியே போட்டு பூட்டிட முடியும். நாம் பூட்டிட முடியுமா இல்லையா? பூட்டிட்டு வெளியே போட்டு பூட்டிட்டு நான் தான் எல்லாமே, யாருடா அவனை, யார் அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, எங்கே இருக்கிறா காட்டு எனக்குன்னா ஒன்றும் காட்ட முடியாது. என்னத்துக்குன்னா எல்லாமே அனுபவம் உள்ளே தான் நடக்குது. வெளியே போட்டு பூட்டிட்டா ஒன்றும் இல்லாத மாதிரி தான் இருக்குது. இது தெய்வீகத்துக்கு ஒரு வரவேற்பாக பண்ணிக்கணும் உடல்.
சத்குருவின் இந்த வாசகம் எனக்கு மிகவும் பிடித்தது. உங்களோடும் பகிர விரும்பினேன்.